இயேசுவின் நாமத்தினாலே யாவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய திட்டத்தின்படி பல மாதங்களாய் ஜெபித்து வந்த காரியங்கள் இந்த நாளிலே முதல் நாளிலிருந்து கர்த்தர் தொடக்க சித்தமுள்ளவராய் இருந்தபடியால் உங்களை இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். இன்றைக்கு ஒரு தலைப்பின் வழியாய் ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை வாசித்து ஜெபிக்க திட்டமிட்டு இருக்கிறோம். அதற்கு தேவன் தாமே உதவி செய்வாராக. தொடர்ந்து நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். எப்படி என்று சொன்னால், மாதத்திலே 4 வாரங்கள் வருகிறது. அதிலே முதல் வாரத்திலே தமிழிலே வேத வசனங்களை ஒவ்வொரு நாளும் 5 வசனங்களை வாசித்து ஜெபிக்க போகிறோம். பிரசங்கம் அல்ல, வேத வசனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வார்த்தை வாசித்து ஒவ்வொருவருக்காகவும் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க போகிறோம். இரண்டாவது வாரத்திலே ஆங்கிலத்திலே வேத வசனங்களை வாசித்து ஜெபிப்பார்கள். மூன்றாவது வாரத்திலே மீண்டுமாய் தமிழிலே வேத வசனங்களை வாசித்து ஜெபிப்பார்கள். நான்காவது வாரத்திலே கன்னடத்திலே வேத வசனங்களை வாசித்து ஜெபிப்பார்கள். ஆதலால் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதனுடைய தலைப்பு இன்று வாழ்வு தரும் உணவு என்ற தலைப்பில ஆரம்பிக்கப்படுகிறது. கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. இன்றைக்கு முதல் நாளாகிய 2025வது வருடத்திலே முதல் நாளிலே வேத வசனம் யோவானுக்கு எழுதின நற்செய்தி நூல் முதல் அதிகாரத்துல 5 வசனங்கள் மாத்திரம்தான் வாசிப்போம். இப்படி ஒவ்வொரு நாளும் 5 வசனங்களை வாசித்து செபிக்க போகிறோம். நிகழ்ச்சியில பங்கு பெறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவான் எழுதின நற்செய்தி நூல் முதல் அதிகாரம் முதல் 5 வசனங்கள். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அது பற்றி கொள்ளவில்லை. கண்களை மூடி சிரம் தாழ்த்தி செபிப்போம். கிருபை உள்ள நல்ல ஆண்டவரே, வருடத்தின் துவக்க நாளிலே 2025ஆம் ஆண்டு முதல் நாளிலே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்று வாழ்வு தரும் உணவென்று தலைப்பிலே வேத வசனங்களை வாசித்து ஜெபிக்க ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஊழியத்தை கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். உம்முடைய ஊழியம் எங்களுக்கு பொறுப்பை கொடுத்தீர், அதை நிறைவேற்றும்படி கர்த்தர் அருள் புரியும்படியாய் உம்முடைய அன்பின் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகள் காணும்போது உம்முடைய பிள்ளைகள் வேத வசனத்தின் வழியாய் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த முதல் நாளிலே ஒருவேளை வேலைக்கு போகலாம், மற்ற காரியங்களுக்கு ஈடுபடலாம், நண்பர்களை உறவினர்களை சந்திக்கலாம். போக்கிய வரத்தையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. வேத வசனத்தின் வழியா ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது என்று சொன்னீரே, அந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து நடத்தும்படியாய் உம்முடைய அன்பின் பாதத்துல வருகிற ஆண்டவரே, இந்த முதல் நாளிலே எதிர்பார்ப்போடு கூட காத்திருக்கிற இந்த வருடத்திலாவது நான் ஏங்கினது, நான் நினைத்தது, நான் மன்றாடினது கிடைக்குமா என்று சொல்லி பார்த்து கொண்டிருப்பார் என்று சொன்னால், கர்த்தாவே நீங்கள் அப்படியே ஆசீர்வதித்து இந்த முதல் நாளிலிருந்து தேவனுடைய வசனத்தின் வழியாய் உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும்படியாய் உம்முடைய அன்பின் கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். எதிர்பார்க்கிற காரியங்கள், வாக்குத்தத்த வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும், ஆசீர்வாதத்தினால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ச்சியாய் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் 3 நிமிடம் இந்த செய்தி வரும். நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு அனுப்பி வைங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.